திருவெண்ணைநல்லூர் வட்டத்தைச் சேர்ந்த தாவரவியல் பட்டதாரி திரு வரதன் அவர்கள் தனது கல்வி அறிவையும் உழைப்பையும் இணைத்து வெறும் ஒரு ஏக்கர் நிலத்தில் கொடிமணிகள் சாகுபடியில் சிறந்த வெற்றி பெற்றுள்ளார். பாகற்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய் உள்ளிட்ட கொடிமணிகள் வருடத்திற்கு மூன்று பருவங்களில் சாகுபடி செய்து பண்ணையிலிருந்து நேரடியாக சந்தைக்கு விற்பனை செய்வதன் மூலம் நல்ல லாபம் ஈட்டி வருகிறார். இதன் மூலம் ஆண்டுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரையில் அவர் லாபமாக பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தோட்டக்கலைத்துறையின் டிபிஆர் திட்டத்தின் கீழ் அறுபதனாயிரம் ரூபாய் மானியம் பெற்று கல்பந்தல், நெட்டிங், உயர்தர விதைகள் போன்றவற்றை கொண்டு இதனை அமைத்துள்ளார். இதனால் விளைச்சலும் தரமும் உற்பத்தி அளவும் அதிகரித்துள்ளது. சாகுபடி தொழில்நுட்பங்கள் வரதன் அவர்கள் பின்பற்றும் முக்கிய நவீன முறைகள். மண் பரிசோதனை. சாகுபடி தொடங்குவதற்கு முன் மண் பரிசோதனை செய்து தேவையான சத்துக்களை மட்டும் சேர்த்தால் இயற்கை உரங்களையும் பயன்படுத்துவதன் மூலம் விளைச்சலை அதிகரிக்க முடியும். கம்பி மற்றும் வலை அமைப்பு, ட்ரெல்லிஸ் அண்ட் நெட்டிங், கொடிகள் மேலே பரவச் செய்து அதிக மலர், அதிக கனிகள் பெறுதல். இயற்கை பூச்சி மேலாண்மை. பூச்சி விரட்டும் கஷாயங்கள், பூண்டு, மிளகாய், வேப்பெண்ணெய் போன்ற பாசிசிஸ்டுகள், ட்ரைக்கோடெர்மா சூடோடோமஸ் பயன்பாடு. பயிர் மாற்றம். ஒவ்வொரு பருவத்திற்கும் பயிர் மாறுபாட்டை பின்பற்றி நோய் பரவலை கட்டுப்படுத்துதல். இந்த முறைகளை கொண்டு செலவினம் குறைந்து அதிக லாபம் பெறுதல். நவீன தொழில்நுட்பமும் உழைப்பும் சேர்ந்தால் சிறிய நிலத்திலும் பெரிய வெற்றி கிடைக்கும் என்று அவர் கூறுகிறார். வரதன் அவர்களின் உழைப்பும் நவீன தொழில்நுட்பமும் இணைந்து உயர்ந்த விளைச்சலை பெற்றதால் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் அவரை பாராட்டி மற்ற விவசாயிகளுக்கும் முன்மாதிரியாக பரிந்துரைத்துள்ளனர். அக்ரி டாக்டருக்காக கல்யாண் ஜுவல்லர்ஸ் உதவியுடன்.